நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறதுக்கு நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அதை பற்றி ஏ டு இசட் எல்லாமே நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது அவசியம். எப்படி நீங்கள் பண்ண போகிற பிஸ்னஸை தெளிவாக புரிஞ்சுக்கிறது, அதற்கான ஒரு ஏழு முக்கியமான கேள்விகளை தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இதில் நான் சொல்கிற கேள்விகளை கேட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால் நல்லா அந்த பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு செய்ய முடியும். அப்படிங்கிறனால வெற்றியை நோக்கி போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Why do I want to start this business? இந்த பிஸ்னஸை நான் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த கேள்விக்கான பதிலை உங்களால் சரியான விதத்தை ஸ்டேட் பண்ண தெரியணும். பிஸ்னஸ் எதுக்காக பண்ணுறாங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்காக பண்ணுறாங்க. பல நபர்கள் இந்த எண்ணத்தை தாண்டி போகிறதுல பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது பிஸ்னஸுடைய முக்கியமான நோக்கம் தான். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த பணத்தை தாண்டியும் மிக அழகான முக்கியமான நல்ல நோக்கங்கள் பிஸ்னஸ்க்கு இருக்க முடியும். பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களோட வேற நல்ல நோக்கங்களுக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க தான் ரொம்ப நாளைக்கு அந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவாங்க. காரணம், ஒரு பிஸ்னஸில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு மேலே அந்த பணம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய அப்ஜெக்டிவ் நோக்கமே பணம் தான் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த வெற்றியை அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற நிலையில் ஓகே பணம் வர ஆரம்பிச்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த பிஸ்னஸில் வந்து ஒரு தொய்வு நிலையை வந்து எட்ட ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்களுடைய நோக்கம் பணத்தை தாண்டி வேற அற்புதமான விஷயங்களா இருக்கும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து அந்த பிஸ்னஸில் முன்னேறி போயிட்டு இருக்கிறதுக்கு அது ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இந்த பிஸ்னஸ்க்கான உங்களுடைய நல்ல நோக்கம் அப்படிங்கிறது மக்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது மக்களுக்கான ஒரு நீடை மீட் பண்ணுறதா இருக்கலாம், ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி பணம் தாண்டி அற்புதமான நோக்கங்கள் பிஸ்னஸ்க்கு இருக்க முடியும். அதனால ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் எதுக்காக இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. இரண்டாவது நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, who are my competitors? இந்த பிஸ்னஸில் எனக்கு போட்டியாளர்களாக இருக்க போகிறது யார்? இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா உங்களுடைய இந்த பிஸ்னஸில் நிறைய போட்டி, அதிகமான ஒரு போட்டி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸில் வந்து உங்களால் சரியான விதத்தில் அவ்வளோ ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பண்ணுற ஒரு பிஸ்னஸில் எந்த ஒரு போட்டியுமே இல்லை அப்படின்னா அப்போவும் கூட ஓ இதில் நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பிஸ்னஸில் அல்லது ஒரு விஷயத்தில் போட்டியே இல்லை அப்படின்னா அதுக்கு ஒருவேளை ஒரு காரணம் எதுவாக இருக்கும்னா அதை நிறைய பேர் பார்த்துட்டு இதில் பெரிய அளவில் வந்து ஒரு பொட்டென்ஷியலான க்ரோத் இல்லை அப்படிங்கிறனால கூட நிறைய பேர் அதை டச் பண்ணாமல் இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு போட்டியாளர்கள் இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் உங்களால் கம்பீட் பண்ண முடியாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாளர் இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகளிலும் உங்களால் என்ன செய்ய முடியாதுன்னா பிஸ்னஸில் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவங்க அந்த ஃபீல்டை வந்து கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணி வச்சுருப்பாங்க. யூஸ்வலாக ஒரு பெரிய அளவு போட்டி அப்படியும் இல்லாமல், போட்டியே இல்லாத ஒரு நிலை அப்படியும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு நிலை இருந்தது அப்படின்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது நம்ம ஆரம்பித்து நம்ம க்ரோத் பண்ணி கொண்டு வர்றதுக்கு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். அதனால் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் உங்களுடைய போட்டியாளர்கள், அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சரியான விதத்தில் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த பிஸ்னஸை ஆரம்பிங்க. பேசுகிற இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.